ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஹிந்தியில் பேசலாம். உங்களுக்கு சுத்தமாக ஹிந்தி பேச வரலனாலும் இந்த வீடியோவில் உள்ள வார்த்தையை வச்சு ஹிந்தி பேசி சமாளிச்சிடலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வார்த்தை என்னென்னா, யார் சொன்னது அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து எப்படி சொல்லுவோம்னா, கிசனே கஹா. கிசனே கஹா. கிசனேனா யார், சொன்னது அப்படிங்கிற வேர்டு வந்து கஹா. இதே வாக்கியத்தை நம்ம வந்து இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். கிசனே போலா. கிசனே போலா. இந்த ரெண்டு வாக்கியத்தையுமே நம்ம வந்து யார் சொன்னது அப்படின்னு கேட்குறதுக்கு இந்த ரெண்டு வாக்கியத்தையும் பயன்படுத்திக்கிடலாம். அடுத்து ஏதாவது தேவையா அப்படிங்கிறத நம்ம ஹிந்தி வாக்கியத்தில் எப்படி கேட்போம்னா, குச் சாகியே கியா அப்படின்னு கேட்போம். குச் சாகியே கியா அப்படின்னு கேட்போம். இது வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு கொஸ்டினாக கேட்கும்போது கியான்கிற வேர்டை வந்து ஆட் பண்ணுவோம். இதை வந்து நான் வந்து நிறைய வேர்டு வந்து இதில் வந்து கொடுத்துருக்கேன். கியான் வந்தாலே நம்ம வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வரக்கூடிய கேள்விகளுக்கு மட்டும்தான் கியான்கிறது ஆட் ஆகி வரும். அதை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. குச் அப்படின்னா ஏதாவது அப்படின்னு கேட்க அர்த்தம். சாகியன்னா தேவை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். கியா ஆட் ஆகும்போது தேவையா அப்படிங்கிறது மாறும். ஏதாவது தேவையா அப்படின்னு கேட்கணும்னா குச் சாகியே கியா அப்படின்னு கேட்கணும். அடுத்தது பாருங்க, நான் வரட்டுமா அப்படிங்கிறது நம்ம ஹிந்தியில் எப்படி கேட்போம்னா, மே ஆவுன் கியா அப்படின்னு கேட்போம். மேன்னா நான், ஆவுன்னா வாரேன் அப்படின்னு கேட்க அர்த்தம். கியா ஆட் ஆகும்போது அது வந்து கொஸ்டின் மார்க் ஆகும். நான் வரட்டுமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். மேன்னா நான், ஆவுன்னா வாரேன், ஆவுன் கியானா வரட்டுமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். மே ஆவுன் கியா. அடுத்து கொண்டு வரட்டுமா, அதுக்கு நம்ம ஹிந்தியில் எப்படி கேட்போம்னா, லாவுன் கியா. லாவுன் கியா. லாவுன்னா கொண்டு வாரேன் அப்படின்னு கேட்க அர்த்தம். கியா சேரும்போது கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க அர்த்தம். லாவுன்னா கொண்டு வாரேன் அப்படின்னு அர்த்தம். கியா சேரும்போது கொண்டு வரட்டுமா அப்படின்னு வரும். என்ன விஷயம், அதுக்கு நம்ம ஹிந்தியில் எப்படி கேட்போம்னா, கியா பாத் ஹே. கியா பாத் ஹே. நீ என்ன விஷயம் சொல்கிற அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு வந்து கியா பாத் ஹே. பாத் ஹேனா விஷயம். இதை இன்னொரு விதமாகவும் நம்ம சொல்லலாம். இனி என்ன சொல்கிற, அதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிடலாம்.
கியானா என்ன, பாத் ஹேனா விஷயம் அல்லது சொல்லுற, என்ன விஷயம் சொல்லுற அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். கியா பாத் ஹே, கியா பாத் ஹே. அடுத்து உண்மையாகவா. ஒரு விஷயம், ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா உண்மையாவா அப்படின்னு நம்ம ஒரு ஆச்சரியமாக கேட்போம்ல, அதுக்கு வந்து ஹிந்தி வேர்டில் சச்மே, சச்மே, உண்மையாவா. ஆமாங்க, அதுக்கு வந்து ஹிந்தியில் நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஹான்ஜி. ஹான்னா ஆமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். ஜி வந்து நமக்கு வயசு கூடினவங்களையோ அப்படி இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல நமக்கு மேலதிகாரிகளோ நம்ம வந்து ஆமாங்க அப்படின்னு வந்து மதிப்போடு சொல்லணும்னா ஹான்ஜி. ஜி வந்து ஒரு மதிப்புக்குரிய ஒரு சொல்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எவ்வளவு பணம். இது வந்து நீங்கள் ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்கிட்டு எவ்வளோ பைசா இருக்குன்னு நம்ம கேட்போம்ல, அதுக்கு வந்து ஹிந்தி வாக்கியத்தில் வந்து கித்னா பைசே, கித்னா பைசே. கித்னானா எவ்வளவு, பைசேனா பணம். பைசா அப்படிங்கிறது நம்ம இங்கிலீஷில் வந்து பைசா அப்படின்போம் பணத்துக்கு. ஆனால் ஹிந்தியில் வந்து பணத்துக்கு பைசே. கித்னா பைசே அப்படின்னா எவ்வளவு பணம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஹிந்தியில் வந்து கோயி பாத் நகி, கோயி பாத் நகி, கோயி பாத் நகி அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அர்த்தம். கிடைக்குமா, உங்கள்கிட்ட வந்து யாராட்டும் வந்து ஒரு பொருள் வந்து இந்த கடையில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாச்சுன்னா மிலேகா கியா, மிலேகா கியா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் கேட்கணுனாலும் கிடைக்குமான்னு எதை யார்கிட்டயாட்டும் கேட்கணுனாலும் மிலேகா கியா அப்படின்னா கிடைக்குமா அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்கள், கிடைக்கும் அப்படின்னு கேட்கு நம்ம வந்து ஹிந்தி வாக்கியத்தில் வந்து மிலேகா, கிடைக்குமா அப்படின்னு பார்த்ததுக்கு வந்து மிலேகா கியா. நல்லா தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. இந்த கியான் சேர்ந்தாலே நம்ம வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கோட கேட்குறதுக்கு அர்த்தம். இப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்க நம்ம மிலேகா, கிடைக்குமா அப்படின்னு கொஸ்டினோட கேட்கும்போது மிலேகா கியா. சரி வரும் அப்படின்னு கேட்க ஹிந்தி மீனிங் என்னென்னா சலேகா, சலேகா. சலேகானா சரி வரும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இதை இன்னொரு வாக்கியமாக நம்ம சொல்லணும்னா போகலாமா, நம்ம பேச்சு வழக்கில் போகலாமா அங்கே அப்படின்னு நம்ம கிளம்புறதுக்கு உண்டான சிம்டம்ஸோடு கேட்கும்போது அதுக்கும் நம்ம சலேகா அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுவோம். இது வந்து அந்த சூழ்நிலையை பொறுத்து அமையும்.
முற்றிலும் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு வந்து நம்ம வந்து ஹிந்தியில் பில்குல் அப்படின்போம். பில்குல்னா முற்றிலும், அப்படி இல்லாட்டினா நிச்சயமாக, அதுக்கும் பயன்படுத்திக்கிடலாம். ஒரு ஃப்ரெண்ட், உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்கள்கிட்ட வந்து மேரேஜுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து நிச்சயமாக வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நிச்சயமாக அப்படிங்கிற எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் பில்குல் பயன்படுத்திக்கிடலாம். பேசு, பேசுங்க அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு ஹிந்தியில் எப்படின்னா பேசுன்னா போலோ, பேசுங்க கொஞ்சம் ரெஸ்பெக்டோடு சொல்லணும்னா போலியே. வயசுக்கு மூத்தவங்கள நம்ம வந்து ஒரு ரெஸ்பெக்டோடு சொல்லணும்னா போலியே அப்படின்னு சொல்லுவோம். பேசுன்னா போலோ, பேசுங்கன்னா போலியே அப்படின்னு அர்த்தம். தெரியாது அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தியில் எப்படின்னா நகி பத்தா, நகி பத்தா. இதை வந்து பத்தா நகி அப்படின்னு சொல்லிக்கலாம். நகி பத்தானாலும் பத்தா நகினாலும் ஒன்று தான்.
பத்தான்னா தெரியும், நகி பத்தான்னா தெரியாது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இதை இன்னொரு வார்த்தையாகவும் சொல்லிக்கலாம். மாலும் நகி அப்படின்னா மாலும்னா தெரியும், மாலும் நகினா தெரியாது. இன்னொரு வார்த்தையும் சொல்லிக்கலாம் இந்த இதில்.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஹிந்தியில் தோடா ருக்கோ, தோடா ருக்கோ. தோடானா கொஞ்சம், ருக்கோன்னா இரு, தோடா ருக்கோன்னா கொஞ்சம் இரு அப்படின்னு அர்த்தம்.
கேள் அல்லது கவனி அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சுனோ, சுனோ. சுனோன்னா கேள் அல்லது கவனி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இது வந்து உங்கள் கூட வேலை பார்க்குற இடத்துல என்ன கவனி அப்படின்னு சொல்லும்போது
நம்ம இந்த சுனோவை பயன்படுத்துவோம். அடுத்து போதும் அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு ஹிந்தியில் பஸ். பஸ்ஸுன்னா போதும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். பஸ்ஸுனா நம்ம தமிழில் வந்து நம்ம பஸ்ஸுனா பேருந்து, ஆனால் ஹிந்தியில் வந்து பஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து போதும். சாப்பாடு இப்போ உங்களுக்கு அதிகமாக வைக்காங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும்.
புரிஞ்சிடுச்சு, இதுக்கு வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்னா சமஜ் கயா, சமஜ் கயா. உங்களுக்கு பாடம் புரிஞ்சிடுச்சா அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லணும்னா சமஜ் கயா அப்படிங்கிற வாக்கியத்தை பயன்படுத்தணும். புரிஞ்சதா அப்படின்னு அவங்க வந்து நீங்கள் கேட்கிங்கன்னா அதுக்கு வந்து சம்ஜே. அது வந்து போன வீடியோலேயே நம்ம பார்த்துருப்போம். புரிஞ்சதா அப்படின்னு கேட்கறதுக்கு சம்ஜே, புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு சமஜ் கயா.
அடுத்து முடிந்து விட்டது. இதுக்கு வந்து நம்ம ஹிந்தி வாக்கியத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோ கயா. ஹோ கயா அப்படின்னா முடிந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க வந்து வேலை முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் முடிந்து விட்டது அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் ஹோ கயா, முடிந்து விட்டது அப்படிங்கிற வாக்கியத்தை பயன்படுத்த வேண்டும். இருக்கிறதா என்கிற வார்த்தைக்கு வந்து ஹே கியா. ஹே கியானா இருக்கிறதா. இப்போ ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட ஃபோன் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து ஹிந்தியில் ஃபோன் ஹே கியா, ஃபோன் ஹே கியா அப்படின்னா ஃபோன் இருக்கிறதா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். கியா வந்தாலே அது வந்து கொஸ்டின் மார்க். ஃபஸ்ட்டு அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கியா வந்தாச்சுனாலே அங்கே கொஸ்டின் மார்க் கேள்வி வருதுன்னு அர்த்தம். சரி, இப்போ இருக்குது அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? ஹே. ஹேனா இருக்குது. ஃபோன் ஹே அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபோன் இருக்குது என்னிடம். ஃபோன் ஹே அப்படின்னு கேட்டாச்சுன்னா ஃபோன் இருக்குது. ஃபோன் ஹே கியா அப்படின்னா ஃபோன் இருக்கா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். கடைசி வார்த்தைக்கும் பார்த்துருப்பீங்க. ஒரு வார்த்தையில் வந்து நம்ம கியாவை வந்து ஆட் பண்ணும்போது அது வந்து கொஸ்டின் மார்க்காக கன்வெர்ட் ஆகுது. அதனால் எப்போவுமே வந்து எந்த வார்த்தை கேட்கும்போதும் நம்ம வந்து கொஸ்டினாக கேட்கணுன்னா கியாவை வந்து ஆட் பண்ணிடுங்க லாஸ்ட்டில். இதுவரைக்கும் பார்த்த அனைத்து வார்த்தைகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.